3:30 மணிக்கு கலைஞர் கூப்பிட்டு அனுப்பிச்சார். நிஜமாவா சிட்டிக்கு 6.75 கோடிக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்டார். அந்த 21 தியேட்டரும் 2 வாரம் ஃபுல்லு போட்ட உடனே வந்துருச்சு.
பிரபல தயாரிப்பாளர், தொழிலதிபர் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அபிராமி திரையரங்குகளுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய அபிராமி ராமநாதன் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது சினிமா ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவும் கேள்விப்பட்ட ஒரு பேர் இந்த பேருன்னு தான் சொல்லணும். இவர் வந்து இப்போ சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் இவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு தகவல், அது வந்து எப்பேற்பட்ட ஒரு மாஸ் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு இருந்திருந்தால் அந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எல்லா படங்களுக்கும் முன்னோடியாக ஒரு விஷயமா அது வந்து அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். என்னென்னா, சிவாஜி திரைப்படம் சம்மந்தமாக ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்கிறார். சிவாஜி படத்துக்கான சிட்டி ரைட்ஸை அபிராமி ராமநாதன் அவர்கள் வாங்குறாரு தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் அவர்கள்ட்ட. அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, 7 கோடி ரூபா அப்படின்னு சொல்லி சரவணன் அவர்கள் சொல்கிறார், ஏவிஎம் சரவணன். அதுக்கு இவர் வந்து 6.75 கோடி தான் என்னால் கொடுக்க முடியும், அதுக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஒரே ஒரு பாடல் காட்சியை வந்து போட்டு காமிக்கிறாங்க இவர்கிட்ட. உடனே இவர் கேட்குறாரு அபிராமி ராமநாதன் அவர்கள், என்னன்னு ஒரே ஒரு பாட்டை மட்டும் போட்டு காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கே அவ்வளோதான் போட்டு காமிச்சிருக்காங்க, நானே இன்னும் ஃபுல் படமும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஏவிஎம் சரவணன் அவர்கள் சொல்ல, இவரும் வாங்கிடுறார். 6.75 கோடி சிங்கிள் செக்காக கொடுத்துட்றாரு ஏவிஎம் சரவணன் அவர்கள்ட்ட கொடுத்து சிவாஜி படத்துக்கான சிட்டி ரைட்ஸை வாங்கிடுறாரு. வாங்கிட்டு இவர் வந்த உடனே ஒரு ஃபோன் வருது. யார்கிட்டேருந்து? முதலமைச்சராக அப்போ இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள்ட்டேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கலைஞர் அவர்கள், என்னையா உண்மையாகவே தான் நீ வந்து 6.75 கோடிக்காக வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சிட்டி ரைட்ஸை. ஆமாம் அப்படின்னு சொல்லி இவரும் சொல்கிறாரு. என்னால் நம்பவே முடியலையா, அது எப்படி திருப்பி எடுத்துருவியா, இவ்வளோ கோடி கொடுத்து வாங்கியிருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்கள்ட்டே சொல்கிறார் அபிராமி ராமநாதன் அவர்கள். அதுக்கு கலைஞர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான்லாம் வந்து கதை எழுதியிருக்கேன், வசனம் எழுதியிருக்கேன், அதிகபட்சமாக என் வாழ்நாளில் நான் வாங்கினதே அதிகபட்சம் 2 லட்சம் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க, நீ என்னடான்னா அசால்ட்டாக 6.75 கோடின்னு சொல்லி சொல்கிறியே, எப்படி அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருங்க தலைவரை நான் செஞ்சு காமிக்கிறேன், இதை நான் வந்து ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அபிராமி ராமநாதன் அவர்கள் சொல்கிறார். படம் ரிலீஸ் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, பொதுவாக சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் வந்து பிளாக் டிக்கெட்டை நிறையா பேர் விற்பாங்க, 500, 600, 700ங்கிற மாதிரி விற்பாங்க. ஆனால் எங்களால் அந்த மாதிரி விற்க முடியாது, 100 ரூபா அதான் நாங்களால் வந்து விற்க முடியும். அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நடந்து போகிற தூரத்தில் ஒரு தியேட்டர் அப்படி ரிலீஸ் பண்ணால் நிறைய ஆடியன்ஸ் எல்லாரும் தேட்டருக்கு வர ஆரம்பிப்பாங்க, அதை வந்து ஒரு வாரத்தில் வந்து நம்ம எடுத்துடலாம் போட்ட பணத்தை அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணேன். 21 தேட்டரில் சிவாஜி படத்தை சிட்டியில் ரிலீஸ் பண்ணேன். கரெக்டாக நடந்து போகிற தூரத்தில் ஒரு தேட்டரில் ஒரு வாரத்தில் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. எல்லா தேட்டரும் ஃபுல்லானது மட்டும் இல்லாமல் ஒரே வாரத்தில் 7 கோடி ரூபா எனக்கு கலெக்ஷன் வந்துச்சு. இந்த கணக்கை நேராக போய் நான் கலைஞர்கிட்ட காமிச்சேன், பாருங்கள் செய்ய முடியுமான்னு கேட்டீங்கல்ல, 6.75 கோடிக்கு வாங்கியிருக்கே அப்படின்னு, பாருங்கள் ஒரு வாரத்தில் 7 கோடி கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்கன்னு சொல்லி சொன்னேன். கலைஞரே மிரண்டார் அப்படின்னு ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. அதுபோக தெலுங்கு சிவாஜி அதையும் வந்து ஒரு தேட்டரில் அவர் வந்து சிட்டியில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு, கேசினோ தேட்டரில்.
இப்படி பல படங்கள் வந்து இத்தனை தேட்டரில், 30 தேட்டரில், 40 தேட்டரில் இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக அமைஞ்சது சிவாஜி படம் தான். அதை வந்து அபிராமி ராமநாதன் அவர்கள் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணது தான் ஆரம்பம். அதுக்கு பிறகு தான் பல படங்கள் இப்போ வரைக்கும் 30 தேட்டர் 40 தேட்டரில் சென்னையில் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன நம்பிக்கையில் வந்து அவர் ரிலீஸ் பண்ணியிருப்பார் யோசிச்சு பாருங்க. அபிராமி ராமநாதன் அவர்கள் ஒரே ஒரு பேர் ரஜினி அப்படிங்கிற ஒரு பேருக்காக தான் தைரியமாக வாங்கினார் 6.75 கோடிக்கு. அவர் வாங்கினதை விட பல மடங்கு லாபம் வந்துச்சு. இதுதான் சூப்பர் ஸ்டார். இது வந்து கலைஞர் அவர்களையே ஆச்சரியப்பட வச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறத இவரே சொல்றார் அபிராமி ராமநாதன் அவர்களே. அதுதான் rajinikanth அவர்களுடைய மாஸ் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சும்மாவா சொல்கிறோம், ஒட்டுமொத்த ஏசியாவுமே சூப்பர் ஸ்டார்னு சும்மாலாம் ஒருத்தரை வந்து கொண்டாடாது. இப்படி பல விஷயங்களுக்கு ட்ரெண்ட் செட்டராக rajinikanth அவர்கள் வந்து அமைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் எந்த ஒரு விஷயம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.